கிரைபேபி ஆஃப் the செஞ்சுரின்னு ஒரு அவார்ட் கொடுக்கறதா இருந்தா அதுக்கு நம்ம காங்கிரஸ் இளவரசர் ராகுல் காந்தியை விட ஒரு பெட்டர் நாமினியை சல்லடை போட்டு சலிச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. அழுகுனினா அழுகுனி, ஐஎஸ்ஐ முத்திரா குத்துன அக்மார்க் அழுகுனி. இதுக்கு சரியான ஒரு எக்ஸாம்பிள் தான் சமீபத்தில் ஓட்சோருன்னு ஒரு சர்க்கஸை நடத்தி அதில் நம்ம நாட்டில் ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு குட்டிக்காரன் அடிச்சது. அதாவது இவர் வெற்றி பெற்ற கர்நாடகா, ஹிமாச்சல பிரதேசம், தெலுங்கானா மாநிலங்களில் உள்ள தொகுதிகள்ல எல்லாம் ஓட்டு திருட்டு நடக்கலையாம். இவர் மண்ணக்கவுன தொகுதிகளில் மட்டும்தான் ஓட்டு திருட்டு நடந்திருக்கான். எல்கேஜி பசங்க கூட இதை விட பெட்டர் டாக்டிக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம பப்புவோ
モカちゃんが教えてくれたいろんな見た目になれるアプリなんだって。どれどれ。
இனிமேலாவது உங்க தோல்விக்கு மற்றவங்க மேல பழி போடுற சாப்ரி ஆட்டிடியூடை விட்டுட்டு கொஞ்சமாவது வளருங்க ராகுல்.